மரணத்தை பற்றி sivapuranam கூறும் திடுக்கிடும் தகவல்கள் இப்போவே கலங்குதே. உலகத்தில் பிறப்பு இறப்பு என்பது யாராலும் கணிக்க முடியாது என்று கூறுவார்கள். அவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பிறப்பு இறப்புகளின் கணக்கு இருக்குமாம். அப்படி பார்க்கையில் இறப்பில் சில அறிகுறிகளை பற்றி sivapuranam கூறுகிறது. வாய், காது, கண் போன்ற உடல் உறுப்புகள் செயல் இழப்பு அல்லது செயல் இழந்து வருகிறது எனில் 6 மாதத்தில் இறப்பு ஏற்படும் அப்படி என்று சிவபுராணத்தில் உள்ளது. உடம்பில் சிகப்பு மற்றும் மஞ்சள் நிறங்களாக தென்பட்டால் அழகு என்றும், சிகப்பு புள்ளிகள் உடம்பில் தென்பட்டால் அடுத்த 6 மாதங்களில் மரணமாம். தொண்டை மற்றும் நாவறட்சி அடிக்கடி ஏற்பட்டு கொண்டிருந்தால் அந்த நபரும் விரைவில் இறந்து விடுவாராம். ஒருவரது இடது கை நடுங்கிக் கொண்டே இருந்தாலும் அதனுடன் சேர்த்து நாவறட்சி ஏற்பட்டாலும் அந்த நபர் விரைவில் இறந்து விடுவாராம். ஒருவர் வானத்தை பார்க்கும் பொழுது நிலா கருப்பு வட்டத்தில் தென்பட்டால் அவர் 15 நாட்களுக்குள் இறந்து விடுவாராம். ஒருவரால் நிலா மற்றும் நட்சத்திரத்தை பார்க்க முடியவில்லை என்றால் அவர் மரணத்தின் அருகில் இருப்பதாக அர்த்தமாம். ஒருவர் உடலை ஈக்கள் மொய்த்து கொண்டே இருந்தால், அதுவும் நீல கலரில் இருந்தால் அவர் 1 மாதத்தில் இறந்து விடுவாராம். கருடன், காகம், கழுகு போன்றவை தலையில் விழுந்து அமர்ந்தால் அது மரணத்தின் அறிகுறியாம். தன்னுடைய நிழலே தனக்கு தெரியவில்லை என்றால் அவரும் மரணத்தின் விளிம்பில் இருப்பதாக அர்த்தம் என்று sivapuranam கூறுகிறது. ஒருவருக்கு நெருப்பை கண்ணால் பார்க்க முடியவில்லை என்றாலும், யார் பேசுவதும் கேட்க முடியவில்லை என்றாலும் அவரும் மரணத்தின் விளிம்பில் இருப்பதாக அர்த்தமாம்.